இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைன் blouse பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ரவுண்ட் நெக் தான் நம்ம தைக்க போகிறோம். அதில் வந்து ஒரு அச்சு பதிச்ச மாதிரி அந்த டிசைன் வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ டிசைன் பண்ணுறதுக்காக 2 இன்ச்சு அகலம் வச்சுட்டு நீளம் வந்து உங்களுக்கு தேவை தக்கன்னு எடுத்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ வந்து அகலத்தை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம ரெண்டாக மடக்கி தைச்சிக்கலாம். 2 இன்ச்சு எடுங்க. 2 இன்ச்சு துணியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம தச்சு திருப்பிக்கலாம். ஒரு குச்சியை வச்சு இந்த மாதிரி திருப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வெளியில் வந்துடும். இதை வந்து நம்ம 2.5 இன்ச்சு அளவு வச்சு நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்க, 2.5 இன்ச்சு அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி 2.5 இன்ச்சு அளவுக்கு எல்லா பீஸுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு நிறைய பீஸ் வந்து தேவைப்படும். நான் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றக்காக ஒரு 4-5 பீஸ் வந்து நம்ம எடுத்து நான் தச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஊசியை வச்சுட்டு ஊசி கீழேயும் மேலேயும் மாற்றி மாற்றி நம்ம ஒரு மடிப்பு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தச்சுட்டு இந்த இடத்துல நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இதில் ஒரு பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டிசைன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கீழே குத்திட்டு அப்படியே இந்த சைடு வந்து நம்ம லாக் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பீஸில் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இந்த பீஸை வந்து ரெண்டாக மடக்கிட்டு நடுவில் வச்சுட்டு ஊசியை கீழே அடுத்து மேலே அப்படியே வந்து மாற்றி மாற்றி நம்ம குத்தணும். குத்திட்டு நம்ம முடிச்சு போட்டுக்கிறோம்னா முடிச்சு போட்டுட்டு பாசி கோர்த்துட்டு நம்ம அப்படியே லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பர் டிசைன் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கீழே குத்திட்டு அப்படியே வந்து லாக் போட்டுருங்க. இதே மாதிரி வந்து எல்லா பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி ஏற்கனவே வந்து வச்சுருக்கோம். இந்த பீஸ்லாம் நம்ம சும்மா இருக்கும்போதே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தைக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ கழுத்தோட அகலம் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 4 இன்ச்சு கழுத்தோட அகலம் எடுத்துக்கோங்க. 4 இன்ச்சு கழுத்தோட அகலம் எடுத்துக்கிட்டு நம்ம ரவுண்ட் நெக்கில் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஏன் 4 இன்ச்சு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு டிசைன் நம்ம எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம். இந்த டிசைனை நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு இந்த டிசைனை அந்த 4 இன்ச்சு எதுக்கு வச்சோம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். 4 இன்ச்சு எடுத்துட்டு இந்த சைடு வந்து ஷோல்டர் வந்து ஒரு 2 இன்ச்சு வர்ற மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன்.
டிசைனுக்கு தேவையானதை நம்ம டிசைன் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம ஷோல்டர் வந்து அடுத்து வந்து நம்ம அளவு பார்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் பெருசாக விட்டே ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்தோட அகலம் வந்து 4 இன்ச்சு நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. கழுத்தோட அகலம் 4 இன்ச்சு வச்சா மட்டும்தான் இந்த டிசைனை நம்ம வைக்க முடியும். ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு, கழுத்தோட அகலம் வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ லைனிங் பீஸில் தான் ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணியிருந்தோம். இப்போ வெளி பீஸ்லையும் அதே அளவை மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சேர்த்து போட்டு கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க.
எனக்கு துணி வந்து அதிகமாக அந்த டிசைனுக்கு தேவை அப்படின்றக்காக லைனிங் பீஸில் நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நான் எங்கெங்கே வச்சு நான் கட் பண்ணணுமோ அந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு துணி நிறையா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு துணி ஒன்றா போட்டு கூட நீங்கள் சேமாக 4 இன்ச்சு அளவுக்கு ரவுண்ட் நெக்கை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷோல்டரையும் ஷோல்டரையும் ஒன்றா பிடிச்சிட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தச்சு தான் திருப்ப போகிறோம் நம்ம டிசைன் வைக்கிறதுனால. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பின் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து நழுவாமல் இருக்கும். அந்த ரவுண்டு ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். ரவுண்டு ஷேப்பில் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தடவை அந்த வீடியோ பார்க்க முடியும். அடுத்து நீங்கள் தேடி எடுத்து பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம தச்சிட்டோம். இப்போ நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ அமுக்கு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அமுக்கு தையல் போட்டு எடுத்துட்டு நம்ம சைடெலாம் நம்ம எப்பயும் போல் நம்ம லைனிங் துணியில் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு பட்டியெல்லாம் மடிச்சிட்டு அடுத்து வந்து நம்ம அடுத்து டிசைன் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபுல்லாகவே நம்ம தச்சு எடுத்துட்டு இப்போ டிசைன் பண்ணுறதுக்கான துணியில தான் நம்ம எப்பயும் போல் கழுத்தோட உயரம் அகலம் எல்லாமே குறிக்க போகிறோம். நம்ம ப்ளவுஸில் எப்படி குறிப்போமோ அதே மாதிரி இந்த பீஸில் வந்து நம்ம குறிச்சிக்கலாம். கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு எடுத்துட்டு கழுத்தோட உயரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு ரவுண்ட் நெக்கை நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பீஸை வந்து இது மாதிரி வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிடலாம். நம்ம 4 இன்ச்சு எதுக்கு வெட்டுறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சிருந்துருப்பீங்க கண்டிப்பாக. இந்த 4 இன்ச்சு இப்படி வெட்டினாதான் இந்த பகுதியில் நம்ம டிசைன் பண்ண முடியும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ரவுண்டு ஷேப்பை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் கேன்வாஸ் கொடுத்து தான் நான் வச்சுருக்கேன். கேன்வாஸ் கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த ரவுண்டு ஷேஃப் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கேன்வாஸில் கொஞ்சம் பெருசாகவே நம்ம துணியை வச்சு தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ ரவுண்டு ஷேஃப் நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த துணியை வந்து அப்படியே நம்ம கேன்வாஸும் நம்ம டிசைன் பண்ண போகிற துணியும் வச்சு நம்ம ஒன்றா அயன் பண்ணிக்கலாம். அந்த ரவுண்டு ஷேஃப்க்கு நம்ம கழுத்து எப்படி நம்ம ரெடி பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அயன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ப்ளவுஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம ரவுண்டு ஷேஃப் நம்மளுக்கு இருக்குது.
ரவுண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீஸை வந்து இது மேலே வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். நம்ம வந்து நெருக்கமாக வச்சு தைக்கிறோம். அந்த ஒரு பீஸ் முடிஞ்சோடனே அடுத்த பீஸை வந்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம பாசி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பாசி வந்து நடுவில் வந்து சென்டராக கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சு ஃபுல்லாக ரவுண்ட் நெக் ஃபுல்லாகவே நம்ம அடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப இந்த டிசைன் வந்து ஈஸியாக தான் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு டிசைன் எடுத்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இவ்வளோ பெரிய டிசைன் நம்ம தைக்க முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சும்மா இருக்கும்போது இந்த பீஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம தைக்காமல் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்து நம்ம அந்த டிசைனை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் யாருமே வந்து தச்சிட்டு இருக்கும்போது இந்த டிசைனை உட்காந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அந்த டிசைன் வந்து பெரிய டிசைனாக தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த டிசைனை தைக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நம்ம கஷ்டம்ன்றது கிடையாது. அதில் நம்ம தைக்கிற நேரங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு கூட தவிர அந்த டிசைன் நம்மளுக்கு வைக்க தெரியாமல் இருக்காது. நேரம் தான் நம்மளுக்கு கூட ஆகும். அந்த நேரத்தை வந்து நம்ம ஒரு டிசைன் ப்ளவுஸு தச்சு நம்ம காசு வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு பெருசாக தான் இருக்கும். இந்த டிசைனுக்கு வந்து 600 ரூபாயிலிருந்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு தக்கன வாங்கலாம். கண்டிப்பாக வந்து 600 ரூபாய் இந்த டிசைனுக்கு வந்து வாங்கலாம். அவ்வளோ அழகான ஒரு டிசைன் தான் இது. இப்போ பாருங்கள், நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த பக்கமும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் ஏரியாவுக்கு தக்கன அந்த கூட அமௌண்ட்டு வாங்கிக்கோங்க. இந்த எங்கள் பக்கட்டும் நான் 600 ரூபா வாங்கியிருக்கேன். உங்களுக்கு கூட வாங்குவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அமௌண்ட் வாங்கிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ வேலைகள் வந்து இதில் இருக்குது. வேலை ஈஸி, ஆனால் டைமிங் வந்து அதிகமாக இருக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் நான் அதனால தான் சொல்கிறேன், டைம் கொஞ்சம் எடுக்கும் இந்த டிசைனுக்கு. ஆனால் இதில் கஸ்டமருக்கெல்லாம் தச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இந்த டிசைன் வந்து இருக்கும். உழைப்பு வந்து இதில் அதிகமாக நம்ம போடுற மாதிரி இருக்கும். நம்ம ரவுண்ட் நெக் ஃபுல்லாகவே நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி இந்த ரவுண்டு ஷேப்பை அழகாக கொண்டு வந்துடலாம். இப்போ பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி அந்த ரவுண்ட் நெக் வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே வச்சு நம்ம அந்த இடத்துல வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஈவனாக இருக்குது. நம்மளுக்கு 2.5 இன்ச்சு கழுத்தோட அகலம் வந்து இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த 4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி இந்த டிசைன் வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பின் வந்து போட்டுக்கோங்க, அப்போ தான் நழுவாமல் இருக்கும். இந்த சைடு ஷோல்டர் பக்கெட்டு ஒரு பின்னு, கீழே வந்து ஒரு பின்னு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஒரு பின்னு போட்டிருக்கேன். இப்போ அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேயும் ஒரு பின்னு நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி பின் போட்டுட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அந்த சேஃப் வந்து நழுவாமல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பின்னு போடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஏற்றி இறக்கி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த சேஃபே நம்மளுக்கு கரெக்டாக வராமல் போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஈஸியான முறையில் இதை நம்ம ரெடி பண்ணி தைச்சிட்டோம். இப்போ அது மேலே இன்னும் தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
பின்னெல்லாம் நம்ம கழட்டிட்டு இப்போ வந்து நம்ம முன் பீஸெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணிட்டு தான் இந்த பைப்பிங் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம பைப்பிங் கொடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த டிசைன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்லீவ் வீடியோ வந்து எப்படி கட் பண்ணி எப்படி தைக்கணும் அப்படின்றது ஸ்லீவ் வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம ஸ்லீவுக்கு ஒரு டிசைனுக்காக நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. அதே சேம் டிசைன் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டுமே மேட்சாக நம்மளுக்கு சூப்பராக வந்து அமைஞ்சிரும். கண்டிப்பாக அந்த டிசைனும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். வெயிட் பண்ணி அதையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த டிசைன் மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிசைன் வந்து வராது. சப்ஸ்கிரைப் பண்ணி எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைன் பார்த்தாலும் உங்களுக்கு அந்த வீடியோ புரியுது அப்படின்னா அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியான டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பைப்பிங் கொடுத்து எடுத்தாச்சு. பங்கு இருக்க நூல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ கேன்வாஸ் எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அந்த ரவுண்டு ஷேப்பில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோன் கொடுத்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படின்றக்காக உங்களுக்கு அப்படியே வேணாம் விட்டுரும் அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு அதில் கல் ரோல் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் கல் ரோல் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவுண்டு ஷேப்பில் நம்ம கரெக்டாக அந்த கல் ரோல் கொடுக்கும்போது மெதுவாக தைங்க, அப்போ தான் அந்த ஊசி வந்து உடையாமல் இருக்கும். நீங்கள் ஸ்பீடாக தைச்சிங்க அப்படின்னா ஊசி வந்து உடஞ்சிரும். இப்போ கல் வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக தைக்கணும் அப்படின்ற வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பரான டிசைன் blouse நம்ம தைச்சிட்டோம் அப்படின்றத பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான ரிப்ளை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். புரிஞ்சிச்சு அப்படின்னா புரிஞ்சுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். புரியலை அப்படின்னா எந்த இடத்துல புரியலையோ தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.